ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. உங்கள் குல தெய்வத்தை பௌர்ணமி நாட்களில் வழிபட்டால் எவ்வளவு நன்மைகள் என்பது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம். குல தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வமும் குலதெய்வம்தான். குல தெய்வமே நமக்கு எளிதில் அருளை தந்தருளும். மேலும் மற்ற தெய்வ வழிபாடுகளில் பலன்களில் வேண்டுமெனில் குல தெய்வ வழிபாடு முக்கியம். குல தெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவோ திகழும் என்பது ஐதீகம். ஆனால் அதன் சக்தியை அளவிட முடியாது. சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்திவிடக் கூடாது. யமன் கூட ஒருவரது குல தெய்வத்தின் அனுமதி பெற்றுதான் உயிரை எடுக்க முடியும். குல தெய்வம் என்பது நம் முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் என்கிறார்கள் முன்னோர்கள். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவர்கள். எனவேதான் அந்த தெய்வங்கள் குல தெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. குல தெய்வங்கள் கர்ம வினைகள் நீங்கி வல்லவை. யாருக்கும் கர்ம வினைகள் மிக அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு குல தெய்வமே தெரியாமல் போவதுண்டு என்கின்றன ஞான நூல்கள். மற்ற நாட்களில் குல தெய்வத்தை வழிபடுவதை விட பௌர்ணமி தினத்தன்று விரதமிருந்து வழிபடுவது நூறு சதவிகித பலனை பெற்றுத்தரும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. மேலும் வருடத்தின் முதல் நாளன்று, அதாவது சித்திரை திருநாளில் முதல் நாளில் குல தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வர குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும் என்பது உறுதி. பொதுவாக ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் பங்குனி பௌர்ணமி குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்துகின்ற விசேஷமான நன்னாள். எனவே அன்று குல தெய்வத்தை தேடிச் சென்று வழிபட வேண்டியது மிக மிக அவசியம். மற்ற நாட்களில் குல தெய்வத்தை வழிபடுவதை விட பௌர்ணமி தினத்தன்று வழிபடுவதுதான் நூறு சதவிகித பலனை பெற்றுத்தரும். பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், இடையூறுகளிலிருந்து நம் குடும்பம் வசமும் காக்கப்படும். குலதெய்வம் என்பது ஒவ்வொரு குடும்ப வகையறாவை பொறுத்தது. அண்ணன் தம்பி குடும்பத்தினர் எல்லோரும் ஒற்றுமையாக நின்று படையல் போட்டு வழிபாடு செய்யும் போது குல தெய்வங்கள் மட்டுமன்றி மறைந்த மூதாதையர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றனர். இதனால் பித்ருக்களின் பரிபூர்ண ஆசி நமக்கு எளிதாக வந்து சேரும். கிராமங்களில் இருப்பவர்களுக்கு அவர்கள் அருகிலேயே குலதெய்வ கோவில் இருக்கும். எனவே எளிதாக வழிபாடுகளை செய்து கொள்வார்கள். பலருக்கும் குலதெய்வம் காடு, மலை, வயல்வெளி, சாலை வசதி இல்லாத இடம் என்றோ இருக்கிறது. அதனால் எப்போதும் சென்று வர முடியாது. அதனால் குலதெய்வ வழிபாடு என்பது முக்கியம். வருடத்துக்கு இரண்டு முறையாவது அவரவர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நல்லது. பொதுவாக பெண்கள் மட்டும் இரண்டு குலதெய்வங்களை வணங்குபவர்களாக இறைவன் படைத்திருக்கின்றான்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.